Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுடைய இறுதி suryagrahan பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த suryagrahan வரக்கூடிய சரியான இந்திய நேரம் எப்போ, கர்ப்பிணி பெண்கள் இந்த விஷயத்தை பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் ரெண்டாம் தேதி தான் இந்த suryagrahan வரப்போகுது. இந்த suryagrahan தான் இந்த வருஷத்துடைய இறுதி suryagrahan. இதற்கு முன்னாடி, அதாவது முதல் suryagrahan எப்போ ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் வந்து ஏற்பட்டுச்சு. அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா இந்த suryagrahan அக்டோபர் ரெண்டாம் தேதி வரவிருக்குது. இந்த suryagrahan வந்து எந்த இடங்கள்லாம் தெளிவாக பார்க்க முடியும் அப்படின்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், அர்ஜென்டினா, தெற்கு சிலி இந்த மாதிரியான இடங்கள்ல இந்த கிரகணத்தை வந்து கண்கூடாக பார்க்க முடியும். இந்த கிரகணத்தை வெற்று கண்களால் பார்க்கறது கண்களுக்கு பெருமளவு சேதத்தை ஏற்படுத்தும். கண் பார்வை இழக்கக்கூட வாய்ப்புகள் அதிகம். இந்த சூரிய கிரகணத்துக்கான கிரகண கண்ணாடிகள் வந்து கிடைக்கும். அதை யூஸ் பண்ணி தான் நம்மளால் பார்க்க முடியும். அதை தான் யூஸ் பண்ணி நம்ம பார்க்கணும், வெற்று கண்களால் பார்க்கக்கூடாது. இந்த கிரகணம் வந்து பார்க்க முடியாத இடங்களில் இருக்கிறவங்க கிரகணத்தை பார்க்க விரும்புனீங்க அப்படின்னா time and date dot com அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதை வச்சு யூஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். அல்லது நாசா வந்து லைவ் ஸ்ட்ரீமிங் வந்து வெளியிடுவாங்க. அந்த லிங்கை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த கிரகணம் நடக்கிறத பார்க்க முடியும். இந்த கிரகணம் வந்து நடக்கக்கூடிய இந்திய நேரம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அது நைட் டைமாக இருக்கும். இரவு ஒன்பது பதிமூன்றுக்கு தொடங்கி மறுநாள் காலை மூன்று பதினேழுக்கு வந்து முடிவடையுது. இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை பீக் ஸ்டேஜ் எப்போ இருக்குன்னா பன்னெண்டு பதினைந்து மணிக்கு வந்து இந்த கிரகணத்துடைய உச்சக்கட்ட நிலை இருக்கும். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரங்களுக்கு இந்த கிரகணம் நீடிச்சிருக்கும். கிரகண நேரத்தப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து சாப்பிட்லாமா, தண்ணி குடிக்கலாமா, தூங்கலாமா, மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணலாமா, டிவி பார்க்கலாமா, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட டவுட்ஸ் நமக்கு இருக்கும். நம்ம சாப்பிட்லாமா தண்ணி குடிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், தாராளமாக தண்ணி குடிக்கலாம். கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் இந்த கிரகணம் நீடிக்குது இல்லையா? அவ்வளோ நேரத்துக்கு நம்மளால் சாப்பிடாமலோ தண்ணி குடிக்காமலோ இருக்க முடியாது. சிலருக்கெல்லாம் அன்டைமில் பசிக்கும், நிறைய பேருக்கு வந்து அன்டைமில் வந்து நிறைய தண்ணி தவிக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தாகமாகவோ அல்லது பசியோடையோ இருக்கக்கூடாது. அது வந்து நம்ம பேபிக்கும் நல்லதில்லை. உங்களுக்கு எப்போ தண்ணி தாக அடிக்குதோ தாராளமாக குடிக்கலாம், பசிக்கும் போது சாப்பிடலாம். நீங்கள் கிரகண நேரத்தப்போ சாப்பிடக்கூடிய உணவு ரொம்பவே மைல்டாக இருக்கிற மாதிரி லைட்டாக இருக்கும் போதே பார்த்துக்கோங்க. ஹெவியான ஃபுட்டோ ஆயிலி ஃபுட்டோ நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். அந்த டைமில் வந்து நமக்கு ஜீரண சக்தி கம்மியாக இருக்கும். நீங்கள் குடிக்கக்கூடிய உ தண்ணீர், உணவு எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி கவர் பண்ணி வைங்க. ஷார்ப்பான பொருட்களை கிரகண நேரத்தில் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் உங்களுக்கு தேவையான பழங்கள் வந்து நீங்கள் கட் பண்ணணும் அப்படின்னா கிரகண நேரத்துக்கு முன்னாடியே, அதாவது ஒரு ஒன்பது மணிக்கு முன்னாடியே வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நல்லா கழுவி கட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அன்டைமில் உங்களுக்கு பசிச்சுச்சுன்னா அதை சாப்பிட்லாம். சிலருக்கு வந்து நான் எனக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் செட் ஆகாது, சாப்பிடணும், ஃபுட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்னா அவங்க வந்து தாராளமாக நீங்கள் சாப்பிடலாம். எந்தவித தயக்கமும் உங்களுக்கு தேவையில்லை. உணவு வந்து நீங்கள் நல்லா மூடி வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக வீட்டில் சமைக்கக்கூடிய உணவை வந்து நீங்கள் அந்த டைமில் வந்து சாப்பிடணும். பொதுவாகவே கர்ப்பிணி பெண்கள் வந்து கடை உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. முக்கியமாக கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாது. நாம் வந்து நைட் டைம் அப்படிங்கிறதுனால வெளியே போக போகிறதில்ல. நம்மளுக்கு வந்து அந்த தூங்குற நேரமாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த கிரகணம் பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக கடந்துடலாம். நம்ம தூங்கும் போதே வந்து கிட்டத்தட்ட அந்த ஆறு மணி நேர கிரகணத்தையும் கடந்துட முடியும். ஸோ இந்த கிரகணம் வந்து நமக்கு பகல் டைமில் வந்துச்சு அப்படின்னா ரொம்பவே ஒரு பாதிப்பான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டியே இருக்கும். ஜன்னல் கூட திறக்க முடியாத அளவுக்கெல்லாம் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டியது இருக்கும். நமக்கு இரவு நேரத்தில் அப்படிங்கிறதுனால இந்த பொழுதை வந்து நம்ம தூங்கியே கழிச்சிட முடியும். அது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். மற்றபடி நீங்கள் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே குழப்பம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுக்கு பதிலாக தூங்குறது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன். தேவையில்லாத மனக்குழப்பங்களோ கவலைகளோ இந்த கிரகணம் பற்றின பயமோ இருக்காமல் இருக்கும் இல்லையா. உங்களுக்கு அந்த டைமில் தூக்கம் வரல அப்படின்னா பிடிச்ச புத்தகம் படிங்க, அல்லது பிடிச்ச தெய்வத்தை வந்து வழிபடுங்க. இதன் மூலமாக வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் தொலைஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து கிடைக்கும் இல்லையா. டிவி பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். உங்களுக்கு தூக்கம் வரல அந்த டைமில் வந்து தூக்கம் வரல போர் அடிக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். பட் பொதுவாகவே வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் ஒரு நைன் தேர்ட்டி டென் அதுக்கெல்லாம் வந்து படுக்க போயிடுங்க. பெட் டைம் வந்து அந்த டைமில் நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் பேபி பிறந்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபீட் பண்ணுற வரைக்கும் வந்து உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உங்களால் நல்லா தூங்க முடியும். நல்லா நீங்கள் தூங்குறது வந்து குழந்தையுடைய வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லது, ரொம்ப அவசியமான ஒரு விஷயமும் கூட. ஸோ உங்களோட ஸ்லீப்பிங் டைமை வந்து ஏர்லியராக எப்போவுமே செட் பண்ணிக்கோங்க. ஒரு நைன் தேர்ட்டிக்கெலாம் நீங்கள் பெட்டுக்கு போனால் தான் ஒரு டென் டென் தேர்ட்டிக்கெலாம் வந்து தூங்க முடியும் இல்லையா. அதனால் கொஞ்சம் ஏர்லியராக வந்து தூங்குறத பழக்கிக்கோங்க. ப்ரெக்னென்சி டைமில் வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. சிலருக்கு வந்து நைட் ஷிஃப்டெல்லாம் இருக்கிறதா சொல்கிறீங்க. ப்ரெக்னென்சி டைமில் நைட் ஷிஃப்ட்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நைட் அப்படிங்கிறது வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம். உங்களுக்கு தூக்கம் வரலனாலும் நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கக்கூடிய முக்கியமான நேரம் வந்து இந்த இரவு நேரம் தான். அதனால் அந்த பொழுதை வந்து நீங்கள் வேலை செஞ்சு கழிக்க வேண்டாம். ஹார்ட் டைம் வந்து எடுக்கக்கூடாது. அதாவது ஹார்ட் ஒர்க் நீங்கள் அந்த டைமில் பண்ணக்கூடாது. ரொம்ப வந்து உட்காந்துக்கிட்டே இருக்கிற வேலையோ அல்லது நின்றுக்கிட்டே இருக்கிற வேலையெல்லாம் பண்ணாதீங்க. முக்கியமாக நைட் ஷிஃப்ட்லாம் இருந்துச்சுன்னா அதை கொஞ்சம் மாற்றிட்டு டே ஷிஃப்ட்டாக மாற்றிக்கோங்க. மொபைல் லேப்டாப்லாம் வந்து தேவையில்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. கால் வந்துச்சுன்னா மட்டும் அட்டன் பண்ணுங்கள். லேப்டாப்பை வந்து மடியில் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இப்போவும் சொல்கிறேன். லேப்டாப்லேருந்து அவ்வளோ ஒரு ஹீட் வந்து ரிலீஸ் ஆகும். எவ்வளோ சுறுசுறுப்பான ஆளாக இருந்தாலும் அவங்கள அவ்வளோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து சோம்பலாக்கி டயர்டாக்கி விட்டுரும். அந்த அளவுக்கு அந்த ஹீட் வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது தயவு செஞ்சு வந்து மடியில் வச்சு லேப்டாப் யூஸ் பண்ணாதீங்க. சார்ஜ் போட்டுக்கிட்டு மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. லைட் ஆன் பண்ணுறீங்க, ஏதாச்சும் இண்டக்ஷன் ஸ்டவ் யூஸ் பண்ணுறீங்க, மிக்ஸி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கை வந்து ஈரம் இல்லாமல் அந்த சுவிட்சை ஆன் பண்ணும்போது பார்த்துக்கோங்க.
பொதுவாகவே இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வழுக்கக்கூடிய தரையில் ந நடந்து போகக்கூடாது. பாத்ரூம் எல்லாம் வழுக்குனுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் சொல்லி வந்து அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. வழுக்கக்கூடிய தரையில் வந்து நீங்கள் போகிறது வந்து ரொம்பவே ரிஸ்க்கான விஷயம். கிரகண நேரம் அப்படின்னு இல்லை, நார்மல் டைம்லேயும் வந்து வழுக்கக்கூடிய தரையில் நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அதே போல் வந்து ஹை ஹீல்ஸ் எல்லாம் இதெல்லாம் போடுறது வந்து நீங்கள் தவிர்த்துக்கோங்க. ஹீல்ஸ் போடுறது வந்து கர்ப்பிணிகளுக்கு பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை வந்து ரொம்பவே வீக் ஆகும். நார்மலாகவே பெண்கள் வந்து ஹீல்ஸ் போடும்போது கர்ப்பப்பை வீக் ஆகும் அப்படிங்கிறது டாக்டர்ஸே சொல்லுவாங்க. அதனால் முக்கியமாக ப்ரெக்னென்சி டைமில் வந்து நீங்கள் ஹீல்ஸ் யூஸ் பண்ணாமல் ஃப்ளாட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். சிலர் வந்து ஹீல்ஸ் போடுறது, ஹை ஹீல்ஸ் போடுறதெல்லாம் ஃபேஷன் அப்படின்னு நினைக்கிறீங்க. பெண்களுக்கு வந்து ஃபேஷனை விட ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸாக இருங்க. இதை தவிர வேறு எதுவும் சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் செஷனில் கேளுங்க. அதுக்கான பதிலை நான் ரிப்ளை பண்ணுறேன். அப்படி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா நெக்ஸ்ட் வீடியோவில் அதுக்கான பதிலையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.